கதிர் அறுக்க போனால் கிடையாது. இவ வேற தேசத்து பெண், அதனால இவ அறுக்க போகல, பொறுக்க போனாள். அப்படின்னா கதிரை அறுத்துட்டு அறுத்துட்டு அஹ், அறுத்த இடத்துல இருந்து களத்து மேட்டுக்கு கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது அது வழியெல்லாம் சிந்தும். அந்த சிந்தின கதிர்களை கூட்டி அள்ளுறதுக்கு பேர் தான் பொறுக்கல் வேலை. இந்த வேலைக்கு தான் அந்த அம்மா ஜாயின் பண்ணாங்க. யாரு? மருமகன். எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம வாழ்க்கை பொறுக்கிற வாழ்க்கை, பொறுக்கிற வாழ்க்கை. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம தேவனை போல நல்ல தேவன் இந்த உலகத்திலேயே இல்லை. அவருடைய ஞானம், அவருடைய அறிவு, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு, அவருடைய தயவு, அவருடைய மனதுருக்கம், அவருடைய ஐஸ்வர்யம் அளவிடப்பட முடியாதவைகள். கிறிஸ்துவின் சிந்தையை அறிந்தவன், முழுசா அறிந்தவன் யார்? யாருக்கும் தெரியாது. ஆனா ரூத்தை குறிச்சு ஒரு திட்டம் வச்சிருந்தாரு. கடைசியில எந்த வயலுக்கு போய் பொறுக்குனாலோ அதே வயல் ஓனருக்கு மனைவி ஆகிவிட்டாள். ஆ? எந்த வயல்ல போய் பொறுக்குனாலோ அதே வயலோட ஓனர் போன, அவர் பேர் போவாஸ், போவாசுக்கு மனைவி ஆகிட்டார்.